தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். விஜய்க்கு 12 தொகுதிகள் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். தமிழக வெற்றி கழகத்தை கடந்த பிப்ரவரி மாதம் ஆரம்பித்தார் விஜய். ஆனால் அவருடைய அரசியல் நடவடிக்கைகளை பார்க்கும் பொழுது தனித்து போட்டியிடுவதற்கு அவர் தயாரில்லை என்று கூறப்படுகிறது. தற்பொழுதைக்கு வருகிற சட்டசபை தேர்தலில் நாட்கள் குறுகியதாக இருப்பதால் ஏதாவது ஒரு கட்சியில் இணைந்து ஒரு 50 தொகுதிகள் 60 தொகுதிகள் வரை பெற்று தேர்தலில் போட்டியிடலாம் என்றும், 2031ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலை இலக்காக கொண்டு போட்டியிடலாம் என்று கூறப்படுகிறது. இதற்காக திமுகவுக்கு எதிரான கட்சிகளுடன் தமிழக முன்னேற்றக் கழகம், தமிழக வெற்றி கழகம் பேச்சுவார்த்தை நடத்துவதாக கூறப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் பிரபல அரசியல் விமர்சகர் ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் ஒரு யூடியூப் சேனலுக்கு நேர்காணல் அளிக்கும் பொழுது, நாம் தமிழர் கட்சி நடிகர் விஜய் அவர்களுக்கு 45 தொகுதிகள் வரை தர தயாராக இருந்ததாகவும், நான் தான் அவ்வளவு தொகுதிகள் தர தேவையில்லை என்று தடுத்து நிறுத்தியதாக தெரிவித்துள்ளார். மேலும் அதிமுகவுடன் தமிழக வெற்றி கழகம் பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும், அதிமுக 12 தொகுதிகள் தமிழக வெற்றி கழகத்துக்கு தயாராக இருந்ததாகவும் கூறப்படுகிறது. 12 தொகுதிகளுக்கு மேல் அதிமுக தர தயாராக இல்லை என்று கூறப்படுகிறது. ஆனால் ஊடகங்கள் எல்லாம் நாம் தமிழக வெற்றி கழகத்துக்கு அதிமுக 100 தொகுதிகள் தர உள்ளது, துணை முதலமைச்சர் பதவி, 10 அமைச்சர் பதவி தர உள்ளதாக செய்திகள் பரப்பின. ஆனால் ரவீந்திரன் துரைசாமி கூறியுள்ளார், தமிழக வெற்றி கழகத்துக்கு எடப்பாடி பழனிசாமி 12 தொகுதிகளுக்கு மேல் தர தயாரில்லை என்று தெரிவித்துள்ளார். இது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியது. ஆதவ் அர்ஜுனா 45 தொகுதிகள் வரை பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும், ஆனால் எடப்பாடி 12 தொகுதிகளுக்கு மேல் ஒரு தொகுதி கூட தர சம்மதிக்கவில்லை என்றும் கூறப்படுகிறது. இது தவெக தொண்டர்களுக்கு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது.